السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله يبعث لهذه الأمة على رأس كل مئة سنة من يجدد لها دينها. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான ரபீஉல் ஆஹிர் மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவில் வீற்றிருக்கிறோம். ரபீஉல் ஆஹிர் என்று சொன்னாலே நம்முடைய சிந்தனைக்கு முதலாவதாக ஓடி வருவது இந்த மாதத்தில் இந்த உலகத்தை விட்டும் விடை பெற்ற சையதுனா முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கையும் அவர்களுடைய வரலாறுகளும் அவர்கள் சார்ந்து நிற்கிற அத்துணை செய்திகளும் நம்முடைய சிந்தனைக்கு நம்முடைய கண் முன்னால் வந்து அப்படியே நின்றுவிடும். காரணம், முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி நானூற்றி எழுபதில் ஈரான் நாட்டு ஜீலானி எனும் நகரில் பிறந்தார்கள். அங்கிருந்து கல்வி கற்பதற்காக வேண்டி பக்தாதிற்கு வந்தவர்கள் சுமார் முப்பது ஆண்டுகள் அல்லது அதை கடந்து நிற்கும் காலங்களில் பக்தாது நகரில் இல்மை கற்று அந்த ஊரிலேயே இறை சேவை செய்து அங்கு ஒரு பெரிய அரபிக் கல்லூரியை அவர்களுடைய உஸ்தாது துவங்கி வைத்ததை தொடர்ந்து அதை நல்ல முறையில் நடத்தி வந்து அங்கிருந்து பல மாணாக்கள் உருவாகி அவர்களுடைய மாணவர்களாக, சீடர்களாக, சமுதாய வழிகாட்டிகளாக அந்த பக்தாது நகரத்திலிருந்து வெளிவந்து அந்த நகரத்திலும் அதை சுற்றியிருக்கிற பகுதிகளிலும் உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்று பல மதரசாக்களையும் தோற்றுவித்து அதன் மூலமாக தீன் செழிப்பதற்கும் வளர்வதற்கும் இஸ்லாமிய போதனை இன்று வரையிலையும் ஓங்கி நிற்பதற்கும் ஒரு பெரிய பங்கை தந்தவர்கள் சையதுனா முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய அந்த இறை சேவை முடிந்த காலம் ஹிஜ்ரி ஐநூற்றி அறுபத்தி ஒன்றில் ரபீஉல் ஆஹிர் பிறை பதினொன்றில் சையதுனா முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டும் விடைபெறுந்தார்கள். இஸ்லாமிய வரலாற்றில் இறைநேச செல்வர்கள் நீங்க பெற இடம் பெற்றிருக்கும் ஒரு பெரிய சமூகம். அவர்கள் இல்லாமல் தீன் இந்த உலகத்தில் எந்த மூலைக்கும் வந்து சேரவில்லை.
எனவே தான் குர்ஆன் அவர்களை பற்றி சொல்லும் போது அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அலா என்ற வார்த்தைக்கான அர்த்தமே அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறான், அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் நான் சொல்ல போகிற செய்தியை. இன் இன்ன அவுலியா அல்லாஹ், அல்லாஹுடைய அவுலியாக்கள், லா ஹௌஃபுன் அலைஹிம், அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படுவதும் இல்லை. அல்லாஹுடைய அவுலியாக்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று குர்ஆன் சொல்லும் போதே இனி கியாமத்து நாள் வரையிலையும் இறைநேசர்கள் என்ற ஒரு கூட்டம் வந்து கொண்டே இருக்கும் என்பதை நம்மை உணர்த்துகிறது. இறைநேசர்கள் என்பவர்கள் நபிமார்களோடு முடிந்து போகவில்லை. நபிமார்களும் இறைநேசர்கள். இறைநேசர்கள் என்கிற படித்தரத்திலிருந்து கொஞ்சம் உயர்ந்தவர்கள் நபிமார்கள். சஹாபாக்களும் இறைநேச செல்வர்கள். அந்த இறைநேச செல்வரிலிருந்து சஹாபா என்கிற படித்தரத்தில் உயர்ந்து நிற்பவர்கள். தாபியீன்களும் இறைநேசர்கள், தபஉ தாபியீன்களும் இறைநேசர்கள். இறைநேசர் என்பது அடிப்படை, அதிலிருந்து அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துவான். அப்படி இறைநேசர் தான் சையதுனா முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தினான். குத்துபுல் அக்தாப், அவுலியாக்களுக்கெல்லாம் தலைவர் என்கிற அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். இது அவர்கள் ஏதோ வெறுமனை பெற்றதல்ல, அவர்களுக்கு போற போக்கில் கொடுக்கப்பட்ட பட்டங்களும் அல்ல, அது அல்லது விலை கொடுத்து வாங்கிய பொருளும் அல்ல. அல்லாஹ் யாரை தன்னுடைய நேசராக்க வேண்டும் என்று நாடுகிறானோ, யாரை தன்னுடைய நெருக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குகிற மரியாதை தான், அந்தஸ்து தான் இந்த இறைநேசர் என்கிற இந்த பட்டம். அருமையான சகோதரர்களே, அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி செய்து முடித்த தியாகங்கள் ஒன்றும் சாதாரணமானதல்ல. நாமெல்லாம் அடிக்கடி பேசுகிற திப்பு சுல்தான் என்று சொல்லப்படுகிற இந்த இந்திய தேசத்திற்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்காக வேண்டி தன்னுயிரை பொருட்படுத்தாமல் தியாகத்தை முன்வைத்த திப்பு சுல்தான் ரஹிமஹுமுல்லா அவர்களும் ஒரு இறைநேச செல்வர். அவர்களெல்லாம் அல்லாஹு அல்லாஹு என்று பள்ளிவாசலுடைய மூலையோடு முடங்கி விடாமல், அல்லது தங்கள் மாத்திரமே அல்லாஹுவிடத்தில் வெற்றியை பெற வேண்டும் என்கிற சுயநலத்தோடு வாழாமல், இந்த சமுதாயமும் விமோச்சனம் பெற வேண்டும், இந்த சமுதாயத்தையும் ரப்போடு நெருக்க வேண்டும் என்கிற எண்ண ஓட்டங்களோடு வாழ்ந்தவர்கள்தான் இது போன்ற இறைநேச செல்வர்கள். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு சமூகம் வரும் என்பதை பற்றி நமக்கு முன்கூட்டியே தகவலை சொல்லிவிட்டார்கள்.
முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயர் முஹியத்தீன் அல்ல, அவர்களுடைய யதார்த்த பெயர் அப்துல் காதிர். அவர்கள் வாழ்ந்த அந்த பிறந்த ஊரு ஜீலானி, கீலானி கைலானி என்று சொல்லுவார்கள். ஆனால் அப்துல் காதிர் என்று பெயர் வைக்கப்பட்ட ஒரு நபர் முஹியத்தீன் என்று பின்னால் அழைக்கப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கான காரணம் என்ன? அந்த பொருள், அந்த பெயருக்கான பொருளோ தீனை உயிர்ப்பித்தவர் என்று பொருள். அப்படியானால் அதற்கு முன்னால் வாழ்ந்த எந்த சஹாபாக்களுக்கும் முஹியத்தீன் என்ற அடைமொழி இல்லை. அவர்களுக்கு பின்னால் வந்த தாபியங்களுக்கும் எந்த முஹியத்தீன் என்கிற அடைமொழி இல்லை. அவர்களை தொடர்ந்து வாழ்ந்த தபஉ தாபியீன்களுக்கும் அந்த பெயர் இல்லை. ஏன் முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் இந்த முஹியத்தீன் என்ற பெயர் வந்தது? சஹாபாக்களும் தீனை நிலைநிறுத்தியவர்கள் தானே, தாபியீன்களும் இந்த சமுதாயத்தில் தீனை கட்டி காத்தவர்கள் தானே. ஏன் முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மாத்திரம் இப்படி ஒரு பெயர் துலங்க காரணம், இன்று வரையிலையும் சமுதாயத்தில் அல்லாஹ் அதை பாதுகாத்து வருவதற்கான காரணம் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரே ஒரு ஹதீஸ் அந்த அத்துணை கேள்விக்குமாய் நமக்கு பதிலாக நிற்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹைரு உம்மத்தி கர்னி, நூற்றாண்டில் சிறந்த நூற்றாண்டு என்பது நான் வாழுகிற இந்த நூற்றாண்டு என்றார். நானும் என்னுடைய சஹாபாக்களும் வாழுகிற இந்த நூற்றாண்டு நூற்றாண்டுகளிலே சிறந்த நூற்றாண்டு. அதில் யாருக்கும் எந்த கருத்து வேற்றுமையும் இல்லை. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலம் சிறந்தது, சிறப்புக்குரியது என்பது இந்த துன்யா அழிகிற காலம் வரையிலையும் யாருக்கும் சந்தேகம் இல்லை. நாயகம் சொன்னார்கள், சும்மல்லதீன யலூனஹும், எனக்கு பின்னால் வருகிற சமூகம் இருக்கிறதே அவர்களுடைய காலம் சிறந்தது. நாயகம் மூன்றாவது சொன்னார்கள், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அவர்களை அடுத்து வருகிற காலம் இருக்கிறதே அவர்கள் சிறந்த காலம் என்று மூன்று நூற்றாண்டுகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காமித்தார்கள். இந்த ஹதீஸிற்கு இமாமுனா நவவி ரஹிமஹுல்லாஹ் கருத்து வேற்றுமை இல்லாமல் சமூகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இமாம் என்று சொன்னால் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள். அந்த இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மூன்று நூற்றாண்டுகளை பற்றி முதல் நூற்றாண்டு எம்பெருமான் அவர்கள் வாழ்ந்ததும் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்களுடைய காலம். வத்தானி அத்தாபிஊன, இரண்டாவது பெருமானார் அவர்கள் சுட்டி காமித்த அந்த சிறந்த நூற்றாண்டு தாபிஈன்கள் சஹாபாக்களை பார்த்து வாழ்ந்த அந்த மேன்மக்கள் வாழ்ந்த காலம். வத்தாலிசு, மூன்றாவதாக பெருமானார் அவர்கள் சுட்டி காமித்த காலம் தபஉ தாபிஈன், சஹாபாக்களை பார்த்தவர்களை பார்த்தவர்கள் வாழ்ந்த காலம்.
இந்த மூன்று காலத்தை பெருமானார் அவர்கள் சுட்டி காமித்தார்கள். இந்த மூன்று காலமும் சிறந்த காலமாக இருந்தது. மக்கள் ஓரளவு தீனை பின்பற்றி, இல்லை நிறையவே பின்பற்றி, நல்ல நிலையில் நல்ல போதனைகளை செவிதாழ்த்து கேட்டு தங்களுடைய வாழ்க்கையை செவ்வனை நடத்தி சென்றார்கள் இந்த மூன்று காலத்தில் வாழ்ந்தவர்கள். இதற்கு பின்னால் ஏற்பட்டது சமூகத்தில் பெரிய குழப்பங்கள். ஹிஜ்ரி நானூறு ஐநூறுகளில் ஹிஜ்ரி நானூறு ஐநூறுகளில் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த காலத்திற்கு பின்னால், அந்த காலத்தில் தான் முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பயணம், இஸ்லாமிய தஅவத்தை நோக்கிய பயணம், அவர்களுடைய இஸ்லாமிய பிரச்சாரம் இந்த சமூகத்தில் வேரூன்ற ஆரம்பித்தது. உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியுமா? அதிகமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ யப்அது லிஹாதிஹில் உம்மா. அல்லாஹ் இந்த சமூகத்தில் ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய ஆரம்பத்திலும் ஒருவரை அல்லாஹ் இந்த சமூகத்தில் அனுப்புவான். அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது ரப்பு தேர்வு செய்வது. சொல்லிவிட்டு நாயகம் சொன்னார்கள், மையுஜத்திது லஹா தீனஹா, அவர் அந்த சமூகத்தில் அந்த தீனை புதுப்பிப்பார். இந்த தீன் மங்கி போய்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நூற்றாண்டினுடைய முடிவுகளை நெருங்கி வரும் போதும் இந்த தீன் மங்கிக் கொண்டே இருக்கும் போது அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து ஒருவரை தேர்ந்தெடுத்து அனுப்புவான். அவர் இந்த தீனில் இருக்கக்கூடிய குழப்பங்களை எல்லாம் மாற்றிவிட்டு சமூகத்தில் தீனுடைய புத்துணர்ச்சி ஏற்படுத்துவார் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸை பார்க்க முடியும். இப்ப விஷயத்திற்கு வருவோம். பெருமானார் அவர்களுடைய அந்த சொன்ன மூன்று காலம் முடித்ததற்கு பின்னால் மக்களுடைய நிலைகளெல்லாம் மாறியது. தீனை விட்டு மாறி சிந்த சிந்திக்க ஆரம்பித்தார்கள். அன்னைக்கு இருந்தது அப்பாசிய ஆட்சி காலம். ஹிதி ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்ந்த காலம் அப்பாசிய ஆட்சி காலம். மக்களிடத்தில் இரண்டு தீமைகள் பெரிதாக தலை துவ தலையெடுத்து ஆரம்பி ஆரம்பித்தது. ஒன்று, அறிவியல் ரீதியாக மக்கள் எல்லாம் செழித்து துவங்கினார்கள். ஆனால் ஆன்மீக ரீதியாக இரையச்சம் சார்ந்து மக்கள் எல்லாம் பின்னடைந்து கொண்டே போனார்கள். இரண்டாவது தீமை, ஆன்மீகவாதிகள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டிருந்த சில மக்கள் ஆன்மீகத்திற்கு அப்பாற்பட்டு காசுக்காக வேண்டி, பணத்திற்காக வேண்டி மக்களிடத்தில் பிரச்சாரத்தை துவங்கினார்கள். இந்த இரண்டு தீமைகளும் முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தலை ஓங்கி நின்ற போது தான் அவருடைய பிரச்சாரத்தை அந்த சமுதாயத்தில் அவர்கள் எடுத்து வைக்க துவங்கினார்கள். இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களிடத்தில் அறவே ஒற்றுமை இல்லாத ஒரு சூழலும் பார்க்கப்பட்டது.
இந்த சமுதாயத்தில் என்னைக்கெல்லாம் ஒற்றுமை இல்லையோ அன்னைக்கெல்லாம் நாம் அடிபட்டுக்கிட்டே தான் இருப்போம். பெருமானார் அவர்கள் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியை பார்த்து சொன்ன வார்த்தை, மஸ்லமா, என்னைக்கு இந்த சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லையோ உனக்கு தரப்பட்ட வாளை எடுத்து நீ பாறையில் அடித்து இரண்டாக நொறுக்கிவிட்டு நீ ஒரு மூலையில் போய் முடங்கி என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னைக்கெல்லாம் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறோமோ அன்னைக்கெல்லாம் நாம் ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்படுவோம் என்பதை இந்த சமூகத்தில் நாம் ஆழ புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்தில் நடந்த மீலாது மாநாட்டில் அரசாங்கம் இந்த இந்த தமிழக அரசு நடத்திய மீலாதா மீலாது அரங்கத்தில் அமர்ந்திருந்த அத்துணை தலைவரையும் பார்த்து ஒரு பிரமதத்தை சார்ந்த ஒரு தலைவர் சொன்ன வார்த்தை, முஸ்லிமாக இருக்கிற உங்களுக்கு மத்தியில் இதை போன்ற ஒற்றுமை இருக்குமானால் ஒருபோதும் உங்களை இந்த சமுதாயத்தில் யாரும் சாய்த்துவிட முடியாது. அன்னைக்கு முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஒற்றுமை குறைந்து போன சமுதாயத்தில் களம் இறங்கினார்கள். முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹுடைய உபதேசத்தை கேட்பதற்காக வேண்டி மக்கள் லட்சக்கணக்கில் வந்தார்கள். இன்றைக்கு பல ஆயிரங்கள் கூடிய இடங்களில் மக்கள் செத்து சடலங்களாக மாறுகிறார்கள் அல்லவா? அப்படி அல்ல, லட்சங்கள் கூடுகிற இடத்தில் ஆன்மீக பேருரையை கேட்பதற்காக வேண்டி முஸ்லிம் சமுதாயம் எல்லாம் வந்து அமர்கிறது. எப்படி தெரியுமா? காலையிலே இடம் பிடிப்பார்களாம் முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பேச்சை கேட்பதற்காக, உள்ளத்தில் ஈமானுடைய வெளிச்சத்தை ஊன்றி செல்வதற்காக வேண்டி காலையிலே வந்து இடம் பிடிப்பார்கள். மாலை நேரத்தில் வருபவர்கள் தூரத்தில் இருந்து கொண்டு, வாகனத்தில் இருந்து கொண்டு முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த உபதேச உரையை ஏற்று தங்களுடைய உள்ளத்தை ஈமானை கொண்டு கழுவி செல்கிறார்கள் என்று கிதாபு ஷரீஃப்களில் பார்க்க முடியும். முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹுடைய அற்புதமான உபதேசங்களில் நம்மை கவருகிற ஒரு அழகிய உபதேசம் உண்டு. நமக்கே அவர்கள் சொல்லிச் சென்றதை போன்ற உபதேசம். அவர்கள் சொல்லுவார்கள், வைஹக், உனக்கு நாசம் என்பார்கள். லிசானுக முஸ்லிமுன், உன்னுடைய நாவு முஸ்லிமாக இருக்கிறது மனிதா. வ அம்மா கல்புக ஃபலா, உன்னுடைய உள்ளம் முஸ்லிமாக இல்லை. அப்படித்தானே? நாவளவில் ரப்பை பேசுகிற நாம், இது ஹராம் இது ஹலால் என்றெல்லாம் பேசுகிற நாம், ஆனால் நம்முடைய உள்ளத்தில் இஸ்லாமிய சிந்தனை இல்லை. நம்முடைய உள்ளத்தில் மார்க்கத்தை பற்றிய அறவே சிந்தனை இல்லை. அதைத்தான் சொன்னார்கள், லிசானுக்க முஸ்லிம், உன்னுடைய நாவு முஸ்லிம், ஆனால் உன்னுடைய உள்ளம் முஸ்லிம் அல்ல. அடுத்து சொன்னார்கள், கவுலுக்க முஸ்லிம், உன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் முஸ்லிம், ஆனால் அம்மா ஃபிஅலுக ஃபலா, உன்னுடைய செயல்கள் எதுவுமே முஸ்லிம் இல்லை.
நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் முஸ்லிம், குர்ஆனை ஓதுகிறோம் அல்லது மார்க்க சட்டங்களை பேசுகிறோம், ஆனால் சரியான முறையில் சுபுகுக்கு பள்ளிவாசலுக்கு நிற்கிறோமா? இல்லை. அல்லது நம் மீது கடமையாக்கப்பட்ட ஜக்காத்தை கொடுக்கிறோமா? இல்லை. மார்த்தட்டி பேசுகிறோம் நான் ஹஜ்ஜி செய்தவன் என்று, மார்த்தட்டி பேசுகிறோம் நான் ஜக்காத்தை கொடுத்தோம் என்று. ஆனால் நம்முடைய செயலில் அல்லாஹுவை பயந்து இதுவெல்லாம் இருக்கிறதா? இல்லை. ஃபலா அன்த ஃபீ ஜல்வதிக முஸ்லிம். சையதுனா முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நீ வெளிப்படையில் முஸ்லிமாக நடிக்கிறாய், அம்மா ஃபீ ஹல்வதிக ஃபலா, ஆனால் நீ உள்படையாக அந்தரங்கத்தில் நீ முஸ்லிமாக இல்லை, உன்னை நீ மாற்றிக்கொள் என்று சொன்னவர்கள் அடுத்து சொன்னார்கள், ஃபலா அமா தஅலமு அன்னக இதா ஸல்லைத வசும்த வஃஅல்த ஜமீஅ அஃஆலில் கைர், நல்லதையெல்லாம் நீ செய்கிற, நீ அஞ்சு நேரம் தொழுகிறாய், நோன்பு நோக்குகிறாய், ஆனால் இதுவெல்லாம் ரப்புக்காக வேண்டி நீ செய்கிறாயா? அடுத்தவனை காமிப்பதற்காக வேண்டி நீ செய்தால் ஃபஅன்த முனாஃபிகுன், நீ முனாஃபிக், நீ நயவகன், நீ நயவஞ்சகன் என்று சையதுனா முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சபையை பார்த்து பேசுகிற அந்த வார்த்தை, அவருடைய வார்த்தை அங்கே அமர்ந்திருப்பவருடைய உள்ளத்தை தைக்க ஆரம்பித்தது. சமுதாயம் அப்படியே மாறியது. ஆன்மீகத்தில் அறிவியலில் சூழ்ந்து போய் மயங்கி போயிருந்த மக்கள், தங்களுடைய வாழ்க்கையை துன்யாவின் பக்கம் இணைத்துக் கொண்ட மக்கள் எல்லாம் மாறத் துவங்கினார்கள். எனவே தான் இன்றைக்கும் பகுதாதை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஹைதி ஷேக் ரலியல்லாஹு அவர்கள் வெறும் சமுதாயத்திற்கு மட்டுமல்ல, மன்னர்களுக்கும் இறையச்சத்தை போதித்தார்கள். அவருடைய ஒரு வார்த்தையை பார்க்க முடியல, அன்னி அரண் நஃப்அ வல் மினல்லாஹ். எப்பா மன்னர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, ல அன்னி அரண் நஃப்அ வல் மினல்லாஹ், எனக்கான இடையூறும் எனக்கான பிரயோஜனமும் நன்மையும் எல்லாம் ரப்பிடத்தில் இருந்துதான். லா மின்கும், உங்கள்கிட்ட இருந்து எனக்கு எந்த தீங்கும் வரப்போவதில்லை. அல் மமாதீகு வல் முலூகு இந்தி சவாவு, என்னிடத்தில் அரசனும் சுல்தானும் ஆண்டி அரசனும் அத்தனை பேர்களும் என்னிடத்தில் சமமானவர்கள் தான். நான் ரப்பை மட்டுமே பயந்து வாழுகிறேன், அல்லாஹுவை மட்டுமே பயந்து வாழ்கிறேன் என்கிற அந்த ஈமானிய குரல் மாத்திரமல்ல ஒலித்தது, அதை செயல்படுத்தி காட்டினார்கள். அன்னைக்கு வாழ்ந்த அல் முக்தஃபி லி அம்ரில்லா என்ற மன்னர் ஒரு அநியாயக்காரனை நீதி அரசனாக, நீதி நீதியாளனாக ஒரு ஒரு அநியாயக்காரனை நியமிக்கிறார். அவருடைய பேரு யஹ்யா இப்னு சயீத் இப்னுல் மசாஹிம் என்கிற ஒரு நபர், ஒரு பெரிய அநியாயக்காரன். ஹிதி ஷேக் ரலியல்லாஹுடைய காலத்துல அந்த ஆளை நீதிபதியாக அந்த மன்னர் நியமிக்கும் போது முஹித்தீன் ஷேக் ரலியல்லாஹு அந்த ஹலீஃபாவை பார்த்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? வல்லைத அலல் முஸ்லிமீன், அظலம ஸாலிமீன். எப்பா, ஒரு மோசமான மக்களிலேயே ரொம்ப அநியாயம் செய்யக்கூடிய ஒருவனை நீ பொறுப்பை கொடுத்திருக்கிறாய். ஃபீ ஜவாபிக மா ஜவாபுக கதன் இன்த ரப்பில் ஆலமீன். நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் என்ன பதிலை நீ சொல்லுவாய் என்று முஹீத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபரை பார்த்து கேட்டவுடன் அந்த ஹலீஃபா ஆடி போய் அவருடைய வார்த்தை அவருடைய உள்ளத்தை தைக்க ஆரம்பித்த போது அந்த மன்னர் உடனேயே அந்த அநீதம் செய்த அந்த மனிதனை, அநியாயக்காரன் என்று யாரை சுட்டி காண்பித்தார்களோ அந்த நபரை உடனேயே அந்த பொறுப்பிலிருந்து விலக்கினார்கள். ஒருத்தரை பார்த்து நாம சொல்றோம், அரசாங்கத்துக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இவர் சரியில்லை, எங்க பகுதியில இவரை நீங்க வந்து பஞ்சாயத்தினுடைய தலைவரா வச்சிருக்கிறீங்க அல்லது மெம்பரா வச்சிருக்கீங்கன்னு சொல்றோம். உடனே மாத்துவானா? இன்னைக்கு எத்தனை போராட்டங்கள் செய்கிறோம், பலஸ்தீனுக்காக போராடுகிறோம், நம்முடைய நம்முடைய தேவைக்காக வேண்டிய அரசாங்கத்தை நோக்கி நாம் முன்வைக்கிறோம். இதுவெல்லாம் இன்னைக்கு நிறைவேறாமல் போவதற்கான காரணம் நம்மிடத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டிய இறையச்சம் இல்லாததுனால் தான். முஹீத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதை நிரம்ப பெற்றிருந்ததனால் தான் அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகள் எல்லாம் அங்கே பலிக்க துவங்கியது. அவர்கள் கொடுத்த முதல் பாடம், முதல் அந்த மக்களை அவர்கள் சுத்தப்படுத்தியது அவருடைய உள்ளத்தை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ் கொடுக்கிற ஒரு மனிதன் ஷஹீதாகிவிட்டால் அவனுக்கு கொடுக்கிற பெரிய அந்தஸ்துகளில் ஆறு விஷயத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒருவன் ஷஹீதாகிவிட்டால் அவருடைய இரத்தம் இந்த புவியை தொடுவதற்கு முன்னால் யுகஃபரு யுகஃபரு அன்ஹு குல்லு ஹதீஅத்தின், அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது. அவர் சுவனத்தில் இருக்கிற அவருடைய இருப்பிடத்தை அவர் பார்ப்பார். அவருக்கு ஹூருல் ஈன் என்று சொல்லப்படுகிற சுவனத்தினுடைய அழகு மங்கைகள் அவருக்கு திருமணம் முடித்து கொடுக்கப்படும். அவருக்கு மறுமையை பற்றிய கவலை இல்லை, கபரை பற்றிய கவலை இல்லை. அவர் ஈமானுடைய யதார்த்த சுவையை அவர் அப்போதுதான் அறிவார். இந்த ஆறு இன்பங்களையும் ஷஹீதாகிறவர் பெறுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். ஆனால் இதையெல்லாம் விட ஒரு மனிதன் யதார்த்தமாக இந்த துன்யாவில் அடைகிற நிம்மதி என்ன தெரியுமா? அவனுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது. சஹாபாக்கள் சொல்லுவார்கள், ரஜஅனா மினல் ஜிஹாதில் அஸ்கர். நாங்க போருக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்களாம், ஜிஹாதுல் அக்பரின் பக்கம் திரும்புங்கள். சஹாபாக்கள் கேட்டார்களாம், யா ரசூலல்லாஹ், இப்பதானே பெரிய பெரிய போருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம், அதென்ன பெரிய போர்? நாயகம் சொல்லுவார்கள், ஜிஹாதுன் நஃப்ஸ், உள்ளத்தோடு போராடுவது, நம்முடைய உள்ளத்தை கட்டுப்படுத்துவது. இந்த உள்ளத்தை கட்டுப்படுத்தி அல்லாஹுக்காக வேண்டியே வாடுகிற, அல்லாஹ் அல்லாஹ் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் உருவாக்கிய உருவாக்கிய ஒரு சமூகத்தை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் சையதுனா முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு. நாயகம் சொன்னார்கள் அல்லவா, அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகத்தன்.
உன்னுடைய உடலில் ஒரு துண்டு இருக்கிறது. இதா ஸல்ஹத்து ஸல்ஹல் ஜஸத், அந்த துண்டு சரியாகிவிட்டால் உன்னுடைய உடல் முழுக்க தூய்மையாகிவிடும். வைதா ஃபஸதத், அந்த துண்டு மோசமாகிவிட்டது என்று சொன்னால் அல் ஜஸது குல்லுஹு, உடல் முழுக்க நாசமாகி நாசமாகிவிடும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். நாயகம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அலா வஹியல் கல்பு, தெரிந்து கொள்ளுங்கள், அதுதான் உங்களுடைய உள்ளம் கல்பு என்றார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள் இந்த சமுதாயத்தில் அவர்கள் ஏற்படுத்திய மறுமலர்ச்சி என்பது உலகத்தோடு ஒன்றி வாழ்ந்த, உலகமே சதம் என்று வாழ்ந்த மக்களை அல்லாஹுவை பார்த்து திரும்ப வைத்தார்கள், பள்ளியை நோக்கி திரும்ப வைத்தார்கள், ரப்பை சிந்திக்க வைத்தார்கள். தான் ஒன்றும் இல்லை என்கிற உணர்வை மக்களுடைய உள்ளத்தில் உருவெடுக்க வைத்தவர்கள் தான் இறைநேச செல்வர்கள். அந்த இறைநேச செல்வர்களுடைய தலைவர் சையதுனா முஹியுத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் மறைந்த மாதம் இது. இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அவர்களுடைய மௌலூது பதினொன்று நாட்கள் நம்முடைய பள்ளிவாசலில் நடந்தது. இந்த மக்ரிபுக்கு பின்னால் அந்த தொடர் நிகழ்ச்சியினுடைய முடிவாக மௌலூது மஜ்லிஸ் நடைபெறும். இஷாவிற்கு பின்னால் தபர்ருக்கு வழங்கப்படும். ஜமாத்தார்கள் இன்ஷா அல்லாஹ் அதில் கலந்து கொள்ள வேண்டும். நல்லோர்கள் நாதாக்களுடைய வரலாறுகளை படித்து நம்முடைய உள்ளத்தை நாம் அல்லாஹுவை பற்றிய சிந்தனையை ஏற்படுத்துவதற்கு நாம் முன் முயற்சிகள் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. நல்லோர்கள் நாதாக்களை நேசிக்குகிற, அவருடைய கண்ணியத்தை வழங்குகிற நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.